பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள ஒரு காரியத்தை கூட பரலோகம் எஸ் சொல்லாம நீ தலைகீழா நின்னாலும் உனக்கு ஒரு காரியம் கூட கிடைக்காது. நான் அவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்தேன் பிரதர், இப்படி முயற்சி பண்ணி பார்த்தேன், இதை செஞ்சு பார்த்தேன், அதை செஞ்சு பார்த்தேன், எப்படியாவது இது கிடைச்சிரும் நினைச்சேன், எப்படியாவது இந்த மாசத்துல இது ஓகே ஆயிரும் நினைச்சேன், இந்த அட்டம்ப்ட்ல கிடைச்சிரும்னு பார்த்தேன், எனக்கு கிடைக்கல, எனக்கு கைவிட்டு போயிட்டு. ஆமென். ஆண்டவர் சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை தருகிறோம். நமக்கு பிரசங்கம் எல்லாம் முக்கியம். நான் தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஒரு பிரசங்கம்னா அப்படி ஒரு டாபிக் எடுத்து எடுத்து ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் விட்டுடலாம், கேட்கறதுக்கு அது நல்லா இருக்கும். அது அல்ல. இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறார், என்ன பேச விரும்புகிறார், இன்னைக்கு நம் காதுகள் கேட்க கர்த்தர் சொல்ல விரும்புகிற வார்த்தை என்னவென்றால், நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் பரலோகம் உனக்கு கொடுக்கலைன்னா உன்னால ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் இதுவரை நாம் பெற்றுக்கொண்டதெல்லாம் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டது.
ஆமென்.
நாம் பெற்றுக்கொள்ளாததெல்லாம் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படாதது. ஒரு காரியத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாதான். காத்திருக்கிறவர்களே, முயற்சிக்கிறவர்களே, ஆமென். எல்லாரும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு லோனுக்கு அப்ளை பண்ண போறோம். பேங்க்ல இருக்கிற எல்லாருமே நமக்கு அனுகூலமா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே அனுகூலமா இருக்கிறாங்க. எல்லாம் இருந்தும் பரலோகம் ஓகே பண்ணலைன்னா அந்த லோன் மட்டும் நடக்காது. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஒன்றையும் புரியும்படியாக, சிம்பிளா புரியும்படியாக இந்த லோன் மேட்டரை கொண்டு வந்தேன். யாராவது இப்படி லோன் மேட்டரில் இருக்கீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. திடீர்னு வாயில லோன் வந்துச்சு, யாரோ என்னை பத்தி போட்டு விட்டாங்க, அதனால தான் எனக்கு லோன் கிடைக்காதது பாஸ்டருக்கு, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. லோனுக்கு ஜாமீனும் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு தேவ பிள்ளை அதை புரிஞ்சிருக்கணும். அது புரிந்து கொண்டதுனால தான் யோவான் டென்ஷன் ஆகல. யோவான் கூலா இருந்தார். அவன் எனக்கு கிடைச்ச எனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை அவங்க தட்டி பறித்து கொண்டார்களே, நோ, அப்படிலாம் பறிக்க முடியாது.
ஆமென்.
ஐயோ எனக்கு வர வேண்டியது அவனுக்கு போயிட்டே. நோ, ஏன் எனக்கு வரல? அது அவங்க சதி செஞ்சாங்க. இல்ல, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ இப்ப நான் பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு என்ன வழி? ஒரே வழிதான் இருக்கிறது. என்ன? வேலைக்காரருடைய கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. நான் வேலைக்கு ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தேன் பிரதர், எல்லா இடத்துலயும் ரெசியூமும் கொடுத்துட்டேன், எனக்கு வாய்க்கப்பட மாட்டேங்குது, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க பிரதர். நான் சொல்லுகிறேன், எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான்.
பெற்றுக்கொள்ள மாட்டான்.
யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரத்தில், சாரி ஆறாவது அதிகாரத்தில், ஐந்தாவது அதிகாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஜனங்களுக்கு கொடுமையா வேலை வாங்குறாங்க. வேலை வாங்கிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்தாவது வசனத்தை பாருங்கள். அப்பொழுது ஜனங்களின் ஆளோட்டிகளும் அவர்கள் தலைவர்களும் புறப்பட்டு போய் ஜனங்களை நோக்கி, உங்களுக்கு வைக்கோல் கொடுப்பதில்லை, நாங்க இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
வைக்கோல் கொடுப்பது
உடனே ஜனங்க என்ன பண்றாங்கன்னா பார்வோன் இடத்துல போறாங்க. பதினைந்தாவது வசனத்தில், அப்பொழுது இஸ்ரவேலின் புத்திரரின் தலைவர் பார்வோன் இடத்தில் போய் சத்தமிட்டு, உமது அடியாருக்கு இப்படி செய்தது என்ன, நீங்க இப்படி பண்ணுறது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவனுடைய பதில் என்ன? பதினெட்டாவது வசனம், போய் வேலை செய், உங்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படுவது இல்லை அப்படின்ட்டான்.
போய் வேலை செய்யுங்கள், உங்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படுவது இல்லை.
போய் ரிக்வஸ்ட் பண்றாங்க, கேட்கிறாங்க. ஆமென், கேட்கிறாங்க. கொஞ்சம் டிலே கம்மி பண்ணு, இங்கே தள்ளி. ஆமென், கேட்கிறாங்க, கேட்கிறாங்க, கிடைக்கல. நல்ல இந்த வார்த்தை கவனிங்க. கேட்கிறாங்க, கிடைக்கல. இனி அப்படியே வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு வசனங்கள்.
மோசே சொல்லியிருந்தபடி
ம் ம் கரெக்ட் தான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள்.
எகிப்தியரிடத்தில் வெள்ளியுடைமைகள் பொன்னுடைமைகளை வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி
கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள்.
செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள்.
அங்க கேட்டது வைக்கோல், இங்க கேட்டது கோல்டு. வைக்கோல் கொடுக்க மனமில்லாதவர்கள் இப்போ கோல்டு எடுத்து கொடுக்கிறாங்க. கிடைக்க காரணம் என்ன? இவங்க கேட்டதுனாலயா கிடைச்சு? இல்ல. அவங்க கொடுக்க காரணம் என்ன? அவங்க ரொம்ப நல்லவங்க ஆனதுனாலயா கொடுத்தாங்க? இல்ல. இது நடுவுல ஒருத்தர் இருக்கிறார்.
ஆமென்.
அன்னைக்கு வைக்கோல் கேட்டாங்க, கிடைக்கல. இன்னைக்கு வந்து ஏ வெள்ளி உடைமை பொன்னுடைமை கொடுன்னு கேட்கிறாங்க, கிடைக்குது. ரீசன் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் அவர்களுடைய கண்கள்ல தயவு கிடைக்க பண்ணினார்.
தயவு. ஆமென்.
ஒருத்தங்க கிட்ட நான் போன் பண்ணி கேட்கும் போது இவங்க தருவாங்களா தரமாட்டாங்களே எனக்கு டவுட்டா இருக்கு, இருந்தாலும் கேட்டு பார்க்கலாம். கேட்கும் போது அவங்க அதை எனக்கு செய்யறாங்கன்னா அது அவங்க மேன்மை இல்லை, என்னை அறிந்திருக்கிற ஒருவர் அதை செய்ய வைத்தார்.
ஹalleluya. காபாஷ்.
எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரு தேவ பிள்ளை அவரை மட்டும்தான் சார்ந்திருக்கணும். அதாவது செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சவங்கள்ட்ட டவுட்டா போன் பண்ணி கேட்டு செஞ்சிருக்கிறாங்க. செய்வாங்க நினைச்சவங்கள்ட்ட போன் பண்ணி கேட்டு செய்யாம இருந்திருக்காங்க. இந்த அனுபவத்தை கடந்து வராத ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருப்பாங்க, ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைங்களை தவிர. இல்ல, ஒரு லெவல்ல தாண்டி இவங்க இவங்க கிட்ட கேட்ட நிச்சயம் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில நிறைய வாக்கு கொடுத்துருப்போம், நிறைய காரியத்தை பிளான் பண்ணிட்டு ஃபோன் பண்ணி கேட்டது அவங்க நோன்னு சொன்னதும் டோட்டல் அந்த கட்டி வைத்த அந்த பில்டிங் அப்படியே இடிந்து விழுந்த மாதிரி முழு நம்பிக்கை அற்றவர்களாய் காணப்படும். நல்லா புரிஞ்சுக்கோ, பரலோகத்தில் ஏன் அவங்க தரல? இவ்வளவு நான் அவங்க கிட்ட பெக் பண்ணேன், ரிக்வெஸ்ட் பண்ணேன், கெஞ்சினேன், அதுக்கப்புறம் இவங்க ஏன் தரல? பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய. ஆண்டவரே, அவன் நல்லா இருக்கிறானே, ஒருத்தன் நல்லா இருந்தா அவன் இப்படி ஏமாத்தி இருப்பான், அப்படி ஏமாத்தி இருப்பான். பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான்.